புதுசா தமிழ்நாட்டுல முளைச்சிருக்கிற இளைய காமராஜர் அவருடைய ரசிக குட்டிகளுக்கு வணக்கம். நான் பொதுவா இந்த விஜய்க்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாது. ஆனா விஜய்லாம் இன்னும் வேல்முருகனுக்கு இணையான ஆள் கிடையாது. வேல்முருகனோட கால் கட்ட வயரில் மயிர் கூட இணையானவர் கிடையாது விஜய். அதனால விஜய் வந்து விஜய் ரசிகர்கள் பேசுறாங்க, விஜய் வேல்முருகன் பேசுறாங்க, அதனால அதுக்கு பதில் கொடுக்கணுன்ற நான் வரக்கூடாதுன்னு பார்த்தேன். ஆனா இந்த ரசிகர் குஞ்சுகள் வந்து ரொம்ப ஓவரா சும்மா ஆளுக்கு ஒரு கையில ஒரு செல்போன் இருக்குதுங்க, சும்மா முகநூல்லையும் இன்ஸ்டாகிராம் கண்டபடி ஏதோ போறது. முதல்ல வந்து நாகரிகமா பேச கத்துக்கணும். அரசியலுக்கு வந்தாலே நாகரிகம் ரொம்ப முக்கியம். அது வந்து இந்த விஜய் ரசிகர்களுக்கு சுத்தமா கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அரசியல்லா இல்லை, அதுதான் முக்கியம். அடிப்படை அரசியல் தெரிஞ்சவன் முதல்ல வந்து இப்படி பேசவே மாட்டான். ஒரு ரசிக மனப்பான்மையோட இருக்கிறவன் மட்டும்தான் இப்படி கண்டபடி பேசுவான். வேல்முருகன் பேசுறதுக்கு முதல்ல ஒரு தகுதி வேணும். அடிப்படை அரசியல் தெரிஞ்சிருக்கும். அடிப்படை அரசியல் தெரியாதவன் பேசவே முடியாது. ஏன்னா அவருக்கு அரசியல் என்னன்னு தெரிஞ்சு சும்மா போய் 4 படத்தை நடிச்சுட்டு பணத்தை சம்பாதிச்சுட்டு புகழை சம்பாதிச்சுட்டு வந்து அரசியலுக்கு வந்துட்டு அப்படி கிடையாது. அடிப்படையில இருந்து போராட்டம்னா என்னன்னு தெரியுமா? விஜய்க்கு போராட்டம்னா என்னன்னு தெரியுமா? தமிழ்நாட்டில் உள்ள சிக்கல் என்னன்னு தெரியுமா? அரசியல் என்னன்னு தெரியுமா? அரசியல்னா இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தொண்டு செய்யறதுதான் அரசியல். மக்கள் பாதிக்கப்படும் போது மக்களுக்கு மக்களா நிக்கணும். மக்கள் ஒரு பிரச்சனையில பாதிக்கப்படுறாங்களா, அந்த பிரச்சனைக்காக போய் களத்துல நிக்கணும். அப்படி எதுவுமே செய்யாத ஒரு கேமரா முன்னாடி யாரோ ஒருத்தர் சொல்றதை நடிச்சு, யாரோ ஒருத்தர் கத்துக் கொடுக்கறத ஆடிட்டு, யாரோ ஒருத்தர் ஏறி கொடுக்கறது பாடுற பின்னாடி பாடுறத வாய் அசைச்சுட்டு அவங்க கேமரா முன்னாடி நின்றுட்டு நான் வெறும் புரட்சியாளர். என்ன புரட்சி பண்ணிட்டீங்க? தமிழ்நாட்டுல இருக்க சிக்கல்கள் ஏதாவது தெரியுமா? மீத்தேன் திட்டினா என்னன்னு தெரியுமா? ஹைட்ரோ கார்பன் திட்டம்னா என்னன்னு தெரியுமா? பாலாற்று பிரச்சனை தெரியுமா? காவிரி ஆற்று பிரச்சனை தெரியுமா? நீட்னா என்னன்னு தெரியுமா? நீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் தெரியுமா? விஜய்க்கு என்ன தெரியும்? விஜய்க்கு ஈழத்தமிழ் பிரச்சனை தெரியுமா? இத்தனை ஆண்டு காலம் இந்த ஈழ பிரச்சனைக்கு என்ன நீ ஏதாவது பண்ணிருக்கியா விஜய்? ஒரு திரைத்துறையினர் ஒன்று திரண்டு போராடின போராட்டத்துல எல்லாம் நிதி அறிவிச்சாங்க. நடிகர் சிம்பு அறிவிக்கிறார், 2 லட்சம் நான் ஈழத்தமிழ் கொடுக்குறேன், நீ வெறும் 500 ரூபாய் கொடுத்த. உன்னுடைய எண்ணம் என்னன்னு அதுல தெரியல. இவர் வந்து இப்ப தமிழர்களுக்காக வந்து பெரிய புரட்சி பண்ணி அப்படி முதலமைச்சர் ஆயிட்டு இப்ப மக்களுக்கு தொண்டு செய்ய போறாரு. முதலமைச்சர் ஆயிட்டு தான் வந்து தொண்டு செய்வீங்களா? எதையாவது என்ன இந்த மண்ணுக்கு மக்களுக்கு என்ன பண்ணிருக்கிறீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல. எதையுமே பண்ணாம அப்படியே வேல்முருகன் பேசிட்டாரு பேசிட்டாரு, என்ன பேசிட்டாரு? ஏன்னா தமிழ்நாட்டுல தன் பிள்ளைகளை ஒரு ஒரு நடிகர், ஒரு நடிகனா எப்படி இருப்பான்னு எல்லாருக்குமே தெரியும். படத்துல கண்டபடி நீ ஒழுங்கா நடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, கேவலமா நடிச்சிட்டு குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, பெண்களை இழிவா நடத்துறது, இப்படி கண்டபடி நடிச்சிட்டு இப்ப என்ன உனக்கு வந்து அப்படி பரிசு கொடுக்குறேனே. அப்ப இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலை செஞ்ச ஒரு நடிகர் வந்து எங்க வீட்டு பெண்கள் மேல கையை வைக்கிறது யாருமே விரும்ப மாட்டான். அந்த அந்த எண்ணத்துலதான் தன் மகளா நினைக்கிற பெண்களை மேல கை போடக்கூடாதுன்னு தன்னோட மொழியில தன்னோட இளைய நடையில சொன்னாரு. அதுல என்ன தப்பு இருக்குது? பெருசா நீங்க மட்டும் எழுதுறீங்க. வீட்டுல இருக்க பெண்கள் யார் விரும்புவா? தன்னோட தான் பெத்த பொண்ணு மேல ஒருத்தன் கை போடுறது, அவன் கன்னத்தை கிள்றது, போய் ஆட்டு எந்த அரசியல்வாதியா போய் பரிசு கொடுத்து ஆட்டு விடுவான்? அவன் உண்மையா நல்ல அரசியல்வாதியா? மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டியனே. ரசிகர் முதல்ல உங்க ரசிகர்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடக்கூடிய வேல்முருகன் எங்க ஒண்ணுமே செய்யாம வெறும் சினிமாவில் நடிச்சுட்டு வந்த விஜய் எங்க? விஜய்க்காக நம்ம வந்து ஒரு போராளியை பேசலாமான்னு கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலம் போராட்டத்துல வந்த ஒரு வேல்முருகன் ஒரே ஒரு சுங்கச்சாவடி அடிச்சு போராட்டம் தெரியும் இல்ல? சுங்கச்சாவடி அடிச்சு நொறுக்கப்பட்டு ஒரே ஒரு போராட்டம் விஜய் நடத்தி சொல்லுங்க பார்ப்போம், நடத்த முடியுமா? வகுப்பு திருத்த சட்டத்துக்கு போராட்டம் பண்ணுங்க. தெரிச்சு ஓனதை பார்த்தோம்ல நாங்க. முதல்ல அந்த சட்ட திருத்தம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? விஜய்க்கு தெரியுமா? சும்மா வந்து அப்படியே ஒரு மீடியா வந்துட்டு ஒரு யூடியூப் கட்சியா உட்காந்து நீங்க மட்டும் கண்டுபிடி பேசுவீங்களா? இதுல குறுக்கில வேற நாம் தமிழர் கட்சி அவங்க வந்துட்டாங்க, சாட்டி துரைமுருகன் வந்து அவர் ஒரு யூடியூப் சேனல் கட்சியா வாயை வித்து புழைக்கிறீங்களா நீங்களா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு வேல்முருகன் பேசுறதுக்கு? 1996 இலங்கை தூதரகத்து மேல குண்டு வீசின வழக்குல ஏன் உன்ன குற்றவாளி என்ன வேல்முருகன் ஒரே ஒரு செயல் அந்த மாதிரி செய்ய முடியுமா? தமிழ்நாட்டுல டாஸ்மாக் இருக்கக்கூடாதுன்னு டாஸ்மாக் லாரி 2 லாரி நிறுத்தி கொளுத்தன கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஒரே ஒரு போராட்டம் பண்ணுங்கடா பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி பண்ணுங்க, தமிழக வெற்றி கழகம் பண்ணி பாருங்க பார்ப்போம். சும்மா வாய் இருந்தா எதை வேணாலும் பேச வேண்டியது. வெக்கல்ல உங்களுக்கு? அடிப்படையில தெரியணும் வேல்முருகன் எங்கிருந்து வந்தார்னு. தமிழ்நாடு விடுதலை படை ஆயுதமேந்தி போராட்டம் விடுதலை படையில பயணிச்சு, இன்னும் சொல்ல போனா அவருக்கு ஆயுதத்தை கையால தெரியும், வெடிகுண்டு செய்ய தெரியும், தெரியுமா? இப்படி கால் நூற்றாண்டு காலத்தை இந்த மக்களுக்காகவே அர்ப்பணிச்சு தன்னுடைய சொந்த குடும்பத்தை இழந்து இந்த மண்ணுக்காக நிக்கிற ஒரு மனுஷனை நீங்க மட்டும் பேசுவீங்களா? உங்களுக்கு இதான் கடைசி எச்சரிக்கை சொல்லிட்டேன். நீங்க இன்னும் 4 பேர் இருந்தா ஜனநாயக படத்தை தத்துவங்களாம் கேக்குறீங்களா? நீங்க வேணா பாருங்க, ஜனநாயக படம் தமிழ்நாட்டுல ஓடுதான் நான் பாத்துருமா?
யாரு நினைச்சீங்க வேல்முருகனை? அவர் இது வரைக்கும் அமைதியா இருக்கிறாரு, எங்கெல்லாம் அமைதியா இருக்க சொல்லியிருக்கிறாரு, அது வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லது. சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க. இது இன்னொரு கொடுமை என்னன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா அரசியல் கட்சி எல்லா இயக்கங்களும் அண்ணன் வேல்முருகன் அவங்களுக்கான போராட்டத்துக்கு அவங்களுக்கு ஏதாவது பாதிக்கப்பட்ட அழைக்கிறாங்க. வேல்முருகன் அண்ணன் முதல் ஆளா போய் நிக்கிறாரு. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற இத்தனை இயக்கங்கள், இத்தனை அரசியல் கட்சிகள் எதுவுமே நீங்க வாய் பேசாம இருக்கிறீங்க. ஒரு நடிகர் விஜய்க்காக. விஜய்னா அவ்வளவு பெரிய ஆளா? ஏதோ அண்ணன் வேல்முருகன் வந்து ஜனநாயக படத்தை வந்து அரசியலுக்காக தான் எதிர்க்கிறாரு அப்படின்னு தான் சொல்லி தெரியுறீங்க. முதல்ல ஒண்ணு நல்லா சொல்லிருங்க, கர்நாடகாவில் வந்து காவிரி நீர் சிக்கல் எப்போ வந்தாலும் சரி, அவங்க தண்ணி விடமாட்டேன்னு சொன்னா இங்க முதல் அடி, முதல் எதிர்ப்பு குரல் வந்து அண்ணன் வேல்முருகன் குரல் தான். உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி அடிச்சு நொறுக்கப்பட்டது அதனாலதான், காவிரி நீர் பிரச்சனைக்காக தான். காவிரியில தண்ணி வரணும்னா இங்கிருந்து மின்சாரம் வராதுன்னு மேல்ச்சேரி முற்றுகையிட்டு மின்சாரத்தை தட்டு நிறுத்தினாரு. வரி தர மாட்டோம் அப்படின்னு தான் சுங்கச்சாவடி அடிச்சு நொறுக்கப்பட்டது. சும்மா எதுவுமே தெரியாமலாம் பேசக்கூடாது. கர்நாடகாவில் தமிழன் தாக்கப்பட்ட போது இங்க தமிழ்நாட்டுல கர்நாடக வண்டிகளை அடிச்சு வழக்கு வாங்கினது தமிழக வாழ்வுரிமை கட்சி. சும்மா இந்த திரைப்படத்தை விமர்சனம் பண்ணி தான் பெரிய ஆள் ஆகணும், இல்லை அரசியலில் வளரணும்லாம் இந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா இந்த நாட்டோட உச்சபட்ச பிரதமரே இங்க வந்து உள்ள நுழைய முடியாம தனி விமானம் மூலமா திருப்பி போன வரலாறு தான் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் தமிழக வாழ்வுரிமை கட்சி தான், இந்த வேல்முருகன் தான். அதனால ஃபர்ஸ்ட் வரலாறு படிங்க, அரசியலை தெரிஞ்சுக்கணும் பேசணும். தமிழ்நாட்டுல இருக்கிற வேலை வாய்ப்பு எல்லாமே இந்தியாக்குள்ள யார் வேணாலும் வந்து இங்க தமிழ்நாட்டு அரசு வேலைக்கு வரலாம்னு ஒரு அரசாணை கொண்டு வந்தாங்க. தடுத்து நிறுத்தி போராடி சட்டமன்றத்துல வாதாடி அது தமிழ்நாட்டு வேலை தமிழர்களுக்கு உறுதிப்படுத்தினாங்க. சும்மா எதுவுமே எந்த வரலாறுமே தெரியாம முகநூல் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, யூடியூப் இருக்குன்னு கண்டபடி பேசின்னு தெரியக்கூடாது. இந்த நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அது எந்த ரசிகரா இருந்தாலும் சரி, விஜயோ அது எந்த ரசிகரா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்றேன், இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உண்மையா போராடக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் வேல்முருகன். உண்மையா நேசிக்கக்கூடிய தலைவர். அவர் ஆதரிக்கிறது என்பது தமிழ்நாட்டுக்கு நல்லது, நம்ம குடும்பத்திற்கு எல்லாருக்கும் நல்லது, இந்த மக்களுக்கு நல்லது. அவரை எதிர்த்தா உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை.